நஹ்மதுஹு நஸ்தஈனுஹு நஸ்தக்ஃபிருஹு நூமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊசு பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்தில்லாஹு ஃபலா முஸில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தா. குர்ஆன் கிளாஸ் நம்பர் எண்பத்தி ஏழு, அஞ்சாவது அத்தியாயம் இருபதாவது வசனம். இன்னைக்கு ரமலான் பிறை ஒம்பது ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை. பத்தொம்போதாவது வசனம் வரைக்கும் நம்ம பார்த்தது என்ன அப்படின்னா, பனி இஸ்ராயல்களுடைய, அதாவது டோட்டலாக அல்லாஹ் வந்து பஹராலிருந்து ஆரம்பிக்கும் போது முதல்ல வந்து யூதர்களை பற்றி ஃபுல்லாக வந்து அல்லாஹ் அதில் கம்ப்ளீட் பண்ண அவங்க எப்படி வழி தவறுனாங்கன்ட்டு. அல்லம் சூறால அல்லாஹ் சொல்கிறான், நேர்வழி காட்டு, யாருக்கு நீ அருள் புரிந்தியோ அவங்களுடைய வழி, நீ யார் வழி தவறியவர்கள், கோபத்திற்குள்ளானவர்களும் வழி தவறியவர்களுடைய வழியும் வேண்டாம் அப்படின்னு. அப்போ முதல்ல விஷயம் வந்து அல்லாஹ் கோபத்திற்குள்ளானவர்கள் யார்? யூதர்கள். வழி தவறியவர்கள் யார்? கிறிஸ்தவர்கள். இப்போ இந்த ரெண்டு பேரை பற்றியும் மாற்றி மாற்றி பஹராலையும் ஆரை ஆலை இம்ரான்லேயும் மறுபடியும் நிசாலையும் மறுபடியும் இப்போது மாய்தாலையும் அப்படியே வந்து ரொட்டேஷன் ஸ்கீமில் வந்துக்கிட்டே இருக்குது. மிக்ஸ்அப் பண்ணி அங்கங்கே நடு நடுவில் முஸ்லீம்களுக்கு வந்து உபதேசங்கள் குரானில் அல்லாஹ் வந்து அங்கங்கே தெளிச்சுட்டே வரான். ஒரே நேரத்தில் அப்படியே எல்லாமே கவர் பண்ணி இந்த இடத்துல கொண்டு வரும்போது அது சில இது வந்து அம்பு விடுவாங்க பாருங்கள், அந்த மூணு ஆப்பிள் இப்படி வச்சுருப்பாங்க, ஒன்றில் விட்டா அப்படியே இதில் போயிட்டு மூணாவது ஆப்பிள் வழியாக அதை தொலைச்சிட்டு போகும். இப்போ இங்கே கொண்டாந்து அல்லாஹ் உம்மத்தை முஸ்லீமாவையும் கொண்டாந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சமூகத்தையும் கொண்டாந்து நிப்பாட்டிட்டான். இந்த சூறால தான் தொடக்கத்தில் அல்லாஹ் என்ன பண்ணுறான், ஷரியத் தீன் வந்து முக்கமல் ஆச்சுங்க, ஷரியத் இல்லை, ஷரியத் வந்து கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்குது. ஷரியத் வந்து புதுசு புதுசாக அது வந்து எக்ஸ்டென்ஷன் ஆகிட்டே இருக்கும். ஆனால் தீன் வந்து முக்கம்மல் ஆயிடுச்சு. அது தீன் கம்ப்ளீட் ஆகுறதுங்கிறது இந்த வானம் பூமியில் இது வந்து கிட்டத்தட்ட பல நானூறு ஐநூறு கோடி வருடங்கள் எவ்வளவோ கோ டைம் எடுத்துக்கிச்சு இந்த பூமி உருவாவதற்கு, மனிதகுலம் வந்து தோன்றுவதற்கு ஒரு சில வருடங்கள் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நமக்கு வந்து அது கிளியர் கட் இல்லை. எல்லாம் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஏதோ ஒன்று நிகழ்த்தியிருக்கான். டோட்டலாக மறுமை நாளுடைய நெருக்கம் வரும்போது தீனோட முழுமைப்படுத்தப்பட்டு அந்த தீன் வந்து முழு உலகத்திற்கும் மு முழுமைப்படுத்தப்பட்டு அது ரெண்டு விஷயங்கள் உள்ளடங்கியது தீன் முழுமையானதுங்கிறது. ஒன்று, தீன் முழுமையாகணும், பூமியில் முழுமையாக கொண்டு போய் சேர்த்தணும். இது ரெண்டு விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் தீன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஆனால் முழு தீன் அரபுலகம் அளவில் தான் அந்த தீன் வந்து மனிதர்கள் பார்த்தாங்க. இப்போ அடுத்து அதோடைய வெர்ஷன் வந்து உலகம் முழுவதும் அந்த தீன் வந்து மக்கள் கண்கூடாக பார்த்து அல்லாவை புகழ வேணும். இதுதான் வந்து நம்முடைய மனிதனுடைய தக்லீக் உருவாக்கத்துடைய நோக்கம். அப்போது இந்த அடிப்படையில் இதை வந்து அல்லா அல்லா கான்செப்ட் கிளியர் பண்ணி இப்போ வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்துல நம்ம நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தா, இந்த கோபத்திற்குள்ளானவர்கள் எங்கே வந்து கோபத்தை வாங்கினாங்க, எங்கே வந்து நபி ஸல்லல்லாஹு எங்கே வந்து அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு இவங்க ஆளானாங்க. இந்த சூறாவில் தான் பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு சூறா இது. நாற்பத்தஞ்சாவது அத்தியாயம் தொடர்ச்சியாக போகும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா எது அல்லாஹ்விடத்தில் பெரும்பாவம், எது வந்து மன்னிக்கவே முடியாத குற்றம், இதெல்லாம் அல்லாஹ் வந்து கிளியர் பண்ணிகிட்டே வருவான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. கடைசியாக அது முடியும் போது பார்த்திங்கன்னா அது கிறிஸ்தவத்துக்கு வந்து முழுமையான ஒரு பதில் பேக்கேஜாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சூறா வந்து முடிவடையும். அப்போ இந்த இடத்துல பத்தொம்போதாவது வசனம் வரைக்கும் பார்த்தோம். இப்போ இருபதாவது வசனம், அவுசு பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மூசா தம் சமூகத்தாரிடம் கூறியதை நினைவு கூறுங்கள். என்னுடைய சமூகத்தாரே, அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய அருட்கொடைகளை எண்ணி பாருங்கள். அவன் உங்களிடையே நபிமார்களை தோற்றுவித்தான், உங்களை ஆட்சியாளர்களாகவும் ஆக்கினான். மேலும் உலக மக்களில் எவருக்கும் வழங்கப்படாதவற்றையெல்லாம் உங்களுக்கு வழங்கினான். இந்த இடத்துல யார் பேசுகிறா? மூசா நபி பேசுகிறாங்க. யாரை பார்த்து பேசுகிறாங்க? பனி இஸ்ராயல்களை பார்த்து பேசுகிறாங்க. பனி இஸ்ராயல்களை பார்த்து என்ன சொல்கிறாங்க? மூசா நினைவு கூர்றாங்க, என்னுடைய சமூகத்தாரே, என்னுடைய பனி இஸ்ராயல்களே, அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய அருட்கொடைகளை எண்ணிச்சு பாருங்க. என் எவ்வளோ நியாமத்தை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருக்கான்னு நினச்சி பாருங்க. அவன் உங்களிடையே நபிமார்களை தோற்றுவித்தான். பொதுவாக நாம் வந்து நம்ம மக்கள் மத்தியில் பார்க்கும்போது எல்லாரும் வந்து அதிகமாக நினைக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூசா நபியிலிருந்து ஈசா நபி வரைக்கும் நபிமார்களுடைய செயின் வந்து கட் ஆகலை அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். மூசா நபிக்கு அப்புறம் தான் நபிமார்கள் வந்து அவங்களுக்கு தொடர்ச்சியாக அனுப்பப்பட்டுட்டே இருந்தாங்க அப்படின்னு. ஆனால் மூசா நபி சொல்கிறாங்க, அல்லாஹ் உங்களிடையே நபிமார்களை அனுப்பி தோற்றுவித்தான். அப்போ பனி இஸ்ராயல்களை அப்போ நீங்கள் அதை நினச்சி பாருங்கள், உங்களை ஆட்சியாளர்களாகவும் ஆக்கினான். நீங்கள் ரூலிங்லேயும் இருந்தீங்க. இப்போ நம்ம நினைக்கிறதுன்னா மூசா நபி தான் ரூலிங்கில் கொண்டு வர்றோம் கொண்டு வர்றாங்க, அதுக்கப்புறம் தான் ரூலிங் வந்து கண்டினியூ ஆச்சு அப்படிங்கிறோம். அது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க, இவங்க. ஆனால் மூசா நபி சொல்கிறாங்க, உங்களை ஆட்சியாளர்களாக அல்லாஹ் ஆக்கினான், மேலும் உலக மக்களில் எவருக்கும் வழங்கப்படாதவற்றையெல்லாம் உங்களுக்கு வழங்கினான். இது என்ன? இமாமத். இப்போ இந்த மூணு விஷயங்கள் ஆல்ரெடி உங்களுக்கு அல்லாஹ் கொடு கொடுத்துருக்கான். அப்போ இதை வந்து நீங்கள் வந்து நினைவு கூறுங்க. இது எப்படி மூசா நபி இதை சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூசா நபி வர்றதுக்கு முன்னாடியே யாகூப் அலைஹிஸ்ஸலாம், அவங்களுடைய மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம், அது அவங்களுடைய அப்போ தாத்தா இசாக் அலைஹிஸ்ஸலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்கிட்ட கேட்குறாங்களே, மக்களிலே சிறந்தவர் யார் அப்படின்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அப்படிங்கிற. ஏன்னா அவங்க அப்பாவும் நபி, அவங்களுடைய அவங்களுடைய அப்பாவும் நபி, அவங்களுடைய அப்பாவும் நபி, இப்ராஹிம் நபி அவருடைய மகன், அவருடைய மகன், அப்படியே வந்து கண்டினியூஸ் ஆகுது அப்படிங்கிறாங்க. அப்போ எந்த இடத்துல இவங்க ஆட்சியாளராக இருந்தாங்க அப்படின்னா யூசுப் நபி ஆட்சியாளராக இருந்தாங்க எகிப்துக்கு. அங்கே எகிப்துடைய நாகரிகமும் பார்த்திங்கன்னா அல்லாஹ் தான் உருவாக்கணும். அந்த எகிப்துடைய அந்த பாரம்பரியம், அவங்களுடைய அந்த அந்த அவங்களுடைய அந்த மிகப்பெரிய ஒரு இன்னும் வந்து புகழ்ந்து பேசக்கூடிய ஒரு நாகரிகம் இருக்குது அப்படின்னா அதோடைய தோற்றுநரும் யார்? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தான். அது அல்லாஹ்வுடைய அந்த வழிகாட்டுதல் மூலமாக தான் எகிப்து நாகரிகமும் உருவாகியிருக்கு. அதுக்கு இது சான்று. ஏன்னா மூசா நபி சொல்கிறாங்க, இதுக்கு முன்னாடி நீங்கள் ரூலிங்கில் இருந்தீங்க. இப்போ இது பேசி காட்டுற இடமும் எது அப்படின்னா தூர் சினாய் மலையிலிருந்து அங்கேருந்து மக்கள் அங்கேருந்து கொண்டு வந்து ஜெருசலத்திற்கு வெளியே நிற்க வச்சு அந்த இடத்துல வந்து இவங்க உபதேசம் பண்ணுறாங்க. எம் என் சமூகத்தாரே, உங்களுக்காகவே அல்லாஹ் விதித்துவிட்ட இந்த தூய பூமியில் நுழைந்து விடுங்கள், இன்னும் புறம் காட்டி ஓடாதீர்கள், நீங்கள் அவ்வாறு செய்தால் பேரிழப்புக்கு ஆளாவீர்கள். இப்போ இதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? என் சமூகத்தாரே, உங்களுக்காகவே விதித்து விட்ட இந்த தூய்மையான பூமியில் நுழைந்து விடுங்கள். இது உங்களுக்காகவே ஏற்படுத்தப்பட்ட பூமி. இது குரான் வந்து ஒத்துக்குது. இன்றைக்கி வந்து பெரிய சர்ச்சை, பலஸ்தீன் வந்து யாருக்கு? யூதர்களுக்கா முஸ்லீம்களுக்கா? யூதர்கள் என்ன கிளைம் பண்ணுறாங்க? ப பைபிளில் அல்லாஹ் எங்களுக்கு தான் கொடுத்துருக்கான், குரான்லேயும் அல்லாஹ் எங்களுக்கு தான் கொடுத்துருக்கான், எங்கேயும் வந்து பூமி வந்து முஸ்லீம்களுக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படலை, இது எங்களுக்குன்னு தான் சொல்லப்பட்டிருக்கு, அப்போ எங்கள் இடத்த எங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் இங்கே விஷயம் என்ன, அல்லாஹ் எதுக்காக ஒரு ஒரு ஊரை வந்து அல்லாஹ் அனுப்ப கொடுக்குறான் அப்படின்னா, அது வந்து சும்மா ஒரு வச்சு அது கொட்டம் அடிக்கிறதுக்கும் அது வந்து பயன்படுத்துறதுக்கும் அதை வச்சு கூத்தடிக்கிறதுக்கும் அங்கே இருக்கக்கூடிய செல்வங்களை வச்சு அழிச்சாட்டியங்கள் பண்ணுறதுக்கும் அல்லாஹ் வந்து அனுப்பலை. இன்னொரு விஷயமும் இதில் கவனமாக பார்க்கணும். என்ன அப்படின்னா, இந்த நபியை அது அதாவது இந்த பூமியை ஜெயிக்க அல்லாஹ் உத்தரவிட்டதாக யார் சொல்கிறாங்க? மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க. அப்போது இஸ்லாத்தில் வந்து சில விஷயங்கள் மட்டும்தான் கடமை, வழிபாடுகள் இது வந்து இஸ்லாம்ங்கிறது ஒரு தனிநபர் சார்ந்த விஷயம். ரிலீஜியன் ரிலீஜியஸ் அப்படின்னா என்ன? இன்றைக்கி வந்து ரிலீஜியன் மதம் அப்படின்னா என்ன? மதம்னா என்ன? சில நம்பிக்கைகள், சில சட்டங்கள், சில சடங்குகள், சில வழிபாடுகள், இவ்வளோதான் மதம். அது தனிநபர் சார்ந்த விஷயம். இதில் சமூக வாழ்வுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாதுங்கிறேன். ஆனால் இந்த இடத்துல ந நபி என்ன சொல்கிறாங்க? அல்லாஹ் விதித்து விட்ட இந்த பூமியில் நுழைந்து விடுங்கள், இன்னும் புறம் காட்டி ஓடாதீர்கள், நீங்கள் அவ்வாறு செய்தால் பேரிழப்பிற்கு உள்ளாவீர்கள் அப்படின்னு இந்த இடத்துல சொல்கிறாங்க. இது மூசா நபி கடலை பிளந்து தௌராத்தை பெற்று மண்ணு செல்வா இதெல்லாம் கிடைச்சதுக்கு அப்புறம் வந்து இந்த உபதேசத்தை வந்து சொல்கிறாங்க. இப்போ ஏன் இந்த பூமிக்குள்ளே இவங்க போகணும்?
இந்த பூமிக்குள்ளே அவங்க போக வேண்டிய தேவை என்ன அப்படின்னா, ஒரு நீதமான நியாயமான ஒரு நிர்வாகம். இது வந்து உலக மக்களுக்கு எடுத்துக்காட்டாக திகழக்கூடிய ஒரு நிர்வாகத்தை ஏற்படுத்தும். இதுதான் அவங்களுடைய பர்பஸ். அதுக்காக தான் அனுப்புனாங்க. அதைத்தான் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் செஞ்சாங்க. இதை பற்றி பைபிளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இது இந்த பூமி எது அப்படிங்கிறது இதில் இன்னொரு டீட்டெயிலும் சொல்லிடுறோம். என்ன அப்படின்னா, வெறும் பலஸ்தீன் மட்டும் இது கிடையாது. இன்றைக்கி பலஸ்தீன் வந்து சுருங்கி போச்சு. இதுக்கு முன்னாடி இருந்த பலஸ்தீனும் சுருங்கி தான் இருந்துச்சு. அப்போ இந்த ஊர் எது, அல்லாஹ் விதித்த பூமி எது அப்படின்னா, இது இப்ராஹிம் நபியுடைய மர்க்கஸ்களில் ஒரு மர்க்கஸ். இப்ராஹிம் நபி பல மர்க்கஸ்கள் உருவாக்குனாங்க. ஒன்று சவுதி அரேபியா, மக்கா, அந்த அரபு தீபகற்பம். இன்னொன்று இது பாலஸ்தீன் ஷாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மதியன். இன்னும் நிறையா அவங்க வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறு சென்டர்கள் வந்து அவங்க உருவாக்கிட்டு போனாங்க. ஆனால் இந்த ரெண்டு சென்டர் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக அது வந்து அதுக்கு வந்து கண்டினியூட்டி வந்து இருந்துகிட்டு இருக்குது. அப்போது இந்த இடத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மர்க்கஸ் அது. அதுவும் இப்ராஹிம் நபியுடைய புனிதத்தலங்களில் ஒரு புனிதத்தலம் தான். இதை பைபிளில் வந்து பார்த்திங்கன்னா கானான் தேசம் அப்படிம்பாங்க. அரபுகளில் பார்த்திங்கன்னா ஷாம் அப்படிம்பாங்க. ஷாம் அப்படின்னா பலஸ்தீன், சிரியா, ஜோர்டான், லெபனான் எல்லாம் கலந்தது. நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ இருக்கிற பலஸ்தீனு, இப்போ இஸ்ரேலு ஆட் பண்ணிக்கோங்க, சிரியாவும் ஆட் பண்ணிக்கங்க. இப்போ சிரியா இப்போது ஒரு பகுதி ஜெயிச்சாங்க இல்லையா, சிரியாவில் தான் யஹ்யா அலைஹிஸ்ஸலாமுடைய கபரும் இருக்குது. எங்கள் டமாஸ்கஸில் தான் யஹ்யா அலைஹிஸ்ஸலாமுடைய கபரும் இருக்குது. அதே மாதிரி ஜோர்டான், ஜோர்டான் எது, நம்முடைய அந்த ஒரு இப்லீஸ் ஒருத்தன் யார், அஹ்லபயத்தில் இருக்கக்கூடிய ஒரு சைத்தான் இன்னி ஆட்சி பண்ணிகிட்டு இருக்கிற அந்த ஒரு மன்னர். இப்போது ஜோர்டானு, லெபனானு, லெபனான் ஹிஸ்புல்லா இருக்கு இல்லையா, லெபனானு. ஜோர்டான் எது, இந்த மன்னர் வந்து இப்போது அவன் என்ன பண்ணான், ஈரான் வந்து மிசைல் அடிக்குது இஸ்ரேலுக்கு. அந்த மிசைலை வந்து இவன் வந்து நடுவில் வந்து கிராஸ் பண்ணான். யார், ஜோர்டான் மன்னர். அவன் அதான் சேவை, பொது சேவை பார்த்தீங்க. அப்போ இந்த இடத்துல இது எல்லாமே இந்த இது எல்லாமே அவங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட பூமி தான். வாக்களிக்கப்பட்டது உண்மை. ஆனால் அதுக்கு ஒரு பர்பஸ் இருக்குது. ஆனால் அந்த பர்பஸை நீக்கிட்டு வெறும் வாக்களிக்கப்பட்டது அப்படின்னா இது எப்படிப்பட்டது இருக்குன்னு பார்த்துங்க. ஒரு போலீஸ் இருக்குது, போலீஸ் நியமிக்கப்பட்டிருக்காரு, அவருக்கு சேலரி வந்து ஐம்பதாயிரம்னு போட்டாச்சு. ஆனால் அவர் ஒரு நாளும் ஸ்டேஷனுக்கு வரமாட்டார், யூனிஃபார்ம் அவர் போட்டதே கிடையாது. ஆனால் அவர் வந்து அடுத்து வந்து ப்ரொமோஷன் வேறு எதிர்பார்க்குறாரு. அப்புறம் இது எவ்வளோ எவ்வளோ கிறுக்குத்தனமாக இருக்கோ அது மாதிரியான ஒரு கிறுக்குத்தனம் தான் இவங்களுக்கு. அப்போ இது வந்து பைபிளில் வந்து டீட்டெயிலாக இதையும் வந்து பார்க்க முடியும். எண்ணிக்கை, அதாவது எண்ணாக எண்ணாகமம் அப்படின்ட்டு வரும். இது ரெண்டு மூணு பேரில் வரும். ஏன்னா அந்த இதே அத்தியாயத்துங்களை வேறு சில பேர்களை கத்தோலிக்கர்கள் வேறு பேர் வச்சுருப்பாங்களாட்டு இருக்குது, அல்லது புரோட்டஸ்டன்ட் ஒரு பேரில் யூஸ் பண்ணுவாங்களாட்டு இருக்கு. இஸ்ரேல் மக்களுக்கு நான் கொடுக்கும் கானான் நாட்டை உளவு பார்க்க ஆள்களை அனுப்பு.
மூதாதையர் குலம் ஒவ்வொன்றிலிருந்தும் அவர்களுள் தலைவனாயிருக்கும் ஒருவனை நீ அனுப்ப வேண்டும். இது வந்து அல்லாஹ் மூசா நபிக்கு கட்டளை போடுறதா? என்னது, பன்னெண்டு குலம் இருக்காங்க இல்லையா, அந்த யார் யூசுப் நபியுடைய அந்த பன்னெண்டு சகோதரர்கள், அந்த பன்னெண்டு கிளைகள், அதில் இருக்கக்கூடிய தலைவர்கள் ஒவ்வொருத்தரையும் நீ போய் அங்கே போய் உளவு பார்க்கறது முதல்ல அனுப்பு. ஒரு ஒரு நாட்டில் படையெடுக்கிறதுக்கு முன்னாடி உளவு பார்க்கணும் அப்படிங்கிறது பாருங்க. இது இதுவும் ஒரு டிசிப்ளின். இன்றைக்கி உலகம் வந்து இன்டெலிஜென்ஸ் ஷேரிங் எவ்வளோ பெரிய மேட்ரு. இப்போ அல்ல பாருங்க, இதுவும் வந்து மனிதர்களுக்கு கற்றுக் கொடுக்குறான். ஒரு நாட்டை ஜெயிக்கணும்னா நேராக போய் பூந்துக்குதுங்க, போனோன்னே சுளுக்கு எடுத்து அனுப்பி விடுவாங்க, வாங்கிட்டு வந்துருங்கன்ட்டு. அந்த ஊரை வந்து முதல்ல அப்சர்வ் பண்ணுங்க, உள்ளே போங்க, உளவு பாருங்க. அவ எப்போ எவ்வளோ பழைய நாகரிகத்தில் போய் சொல்கிறேன். இப்போ இன்றைக்கி அமெரிக்கா சொல்லிட்டு இன்டெ இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டு நாங்கள் தரமாட்டோம், நாங்கள் தரல அப்படின்னா உக்ரைனால் சண்டை போட முடியாது. அப்போ இன்டெலிஜென்ஸ் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு அப்படிங்கிறது குரான் பேசுது. இன்றைக்கி நமக்கெல்லாம் இன்டெலிஜென்ஸ் வச்சுருக்காங்க அவர் அரபுகள். எதுக்குன்னா மன்னருக்கு எதிராக எவனாவது பேசுகிறானா என்ன, அந்த இன்டெலிஜென்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்கு. அவங்களுக்கு எதிராக இஸ்ரேல் வந்து இஸ்ரேல்கிட்ட எவ்வளோ அணு ஆயுதம் இருக்குது, அதுக்கு இன்டெலிஜென்ஸ் ஏதாவது ரிப்போர்ட் இருக்கா? இது இருக்கு. அது அணு ஆயுத நாடா அணு ஆயுதம் இல்லாத நாடா, இது வரைக்கும் வந்து எல்லாருக்கும் அது கேள்வி கேள்விக்குறி தான். அப்போது ஆண்டவர் கட்டளைப்படியே மோசே அவர்களது பாரா மோசே அவர்களை பாரான் பாலை நிலத்திலிருந்து அனுப்பினார். அந்த ஆள்கள் அனைவரும் இஸ்ரேல் மக்களின் தலைவர்களாக இருந்தவர்கள். நாட்டை உளவு பார்க்க மோசே அனுப்பிய ஆண்களின் பெயர்கள் இவைகளை அப்படின்னு சொல்லிட்டு அவர் பன்னெண்டு பேரும் அதில் வருது. அதில் வந்து மோசே நூனின் மகன் ஒசேயாவும் யோசுவா என்று பெயரிட்டு அழைத்தார். யூஷா பின் நூன் அப்படின்னு புகாரில் ஹதீஸ் வரும். அப்போ அவர் வந்து இங்கேயும் மேட்ச் அவர் இருப்பார். புகாரில் வந்து நூற்றி இருபத்தி ரெண்டாவது ஹதீஸும் மூவாயிரத்தி நானூற்றி ஒன்றாவது ஹதீஸ்லையும் பார்த்தீங்கன்னா இது வந்து யூஷா பின் நூன் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் பார்க்கறதுக்கு போனாங்க இல்லையா, அப்போ கூட ட்ராவல் பண்ணவர் வந்து இவர். அப்போ அவருடைய பேரும் இதில் வருதுங்கிறதுனால அது வந்து அது ஒரு ரெஃபரன்ஸுக்காக சொல்கிறோம். இதே யூஷா பின் நூன் தான் இந்த நகரத்தை வந்து ஜெயிப்பார். அது வந்து முஸ்லீமில் மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சாவது செய்தியாக நீங்கள் வந்து பார்க்க முடியும். அது இவருக்காக அல்லாஹ் சூரியனே நிறுத்தினான். கொஞ்ச நேரத்தில் வந்து சூரியன் வந்து அஸ்தமிக்கிற நேரம் இருக்கும், ஆனால் வெற்றி கை கட்டின தூரத்தில் இருக்கும். அவர் துவா செய்வாங்க, துவா செஞ்சோன்னே சூரியனை நிறுத்தினான் அல்லாஹ். அந்த விஷயத்தையும் நம்ம பார்க்க முடியும். அதாவது அல்லாஹ்வுடைய வேலை நம்ம செய்யும்போது அல்லாஹ் வந்து இந்த இயற்கை விதிகளை கூட வந்து பார்த்திங்கன்னா நியதிகளை கூட அல்லாஹ் வந்து மாற்றி விட்டுருவான். இதுதான் அல்லாமா இக்பால் சொல்கிறார், ஹுதி குக்கர் இத்தனா புலன், அல்லாஹ் வந்து விதி எழுதுவதற்கு முன்னாடி உன்னிடத்தில் வந்து அனுமதி கேட்பான். அதுக்கு மீனிங் என்னென்னா இதுதான். அப்போ அவர்கிட்ட கேட்டுட்டு தானே அல்லாஹ் சூரியனை நிறுத்துறதா வேண்டாமா, சுத்த விட்றதா நிறுத்துறதா, பிரேக் அடிக்கிறதா. பிரேக் அடிக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம், அதை வந்து அல்லாஹ் வந்து நிறுத்துறான். கானான் நாட்டை உளவு பார்க்கும்படி.